Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, depression வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து சொல்ல போகிறேன். depression வராமல் மட்டும் இல்லைங்க, நம்ம எப்படி டிப்ரெஷனுக்குள்ளே போகாமல் இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து சொல்ல போகிறேன். இந்த மன அழுத்த நோய் பார்த்திங்கன்னா வயசு வித்தியாசம் கிடையாது, ஏழை பணக்காரன்லாம் கிடையாது, நல்லவங்க கெட்டவங்கலாம் கிடையாதுங்க, எல்லாருக்குமே இது வந்து வருது. வயசு வித்தியாசம்னு சொன்னால் பார்த்திங்களா, சின்ன குழந்தைங்க கூட இந்த மன அழுத்த நோயால் பாதிக்கப்படுறாங்க. பெரியவங்க கூட பார்த்திங்கன்னா இதில் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. குழந்தைங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த படிப்பில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. பெரியவங்களாம் வந்து ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெலாம் வந்து ரொம்ப அவங்களே ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்கிறாங்க. ஸோ இந்த மன அழுத்த நோயிலேருந்து விடுபடணுன்னா நம்ம மனசு வச்சா மட்டும்தாங்க முடியும். அதாவது அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வரணுன்னா நம்மளை நாமே வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். அப்போ தான் அது வந்து நம்மக்கிட்ட வராமல் தடுத்துக்க முடியும். முன்னெல்லாம் நமக்கு நிறைய நேரம் இருந்தது பேசுகிறதுக்கு, பழகிறதுக்கு, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கக்கிட்ட கூட பேசுகிறதுக்கு அந்த அளவுக்கு டைம் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்கக்கிட்டே நம்மளால் பேச முடியல. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம்னு தெரியாமலே ஓடிட்டுருக்கோம். யாருக்காக ஓடுறோமோ அவங்கக்கிட்ட கூட நம்ம கேர் பண்ணிக்காமல் நம்ம இருக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து இப்போ இருக்கிற உலகம் வந்து மாறிட்டு வருது. இதில் வந்து நம்ம தாங்க முடிவு பண்ணணும், நம்ம ஓடுறத ஏன் ஓடுறோம் அப்படின்னு புரிஞ்சுட்டு ஓட ஆரம்பிக்கணும். தேவையே இல்லாமல் அவன் இப்படி பண்ணியிருக்கான், அவன் அதை வாங்கியிருக்கான், அவன் இதை வச்சுருக்கிறான், எங்கள் சொந்தக்காரங்க இப்படி இருக்கிறாங்க, நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்ட்டு நம்மளை எல்லாரோடையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஓடிட்டு இருந்தோன்னா கடைசியில் நம்ம திரும்பி பார்த்தோன்னா நம்ம சந்தோஷமாக ரசித்து வாழ்ந்ததுக்கு எதுவுமே இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம கையில் மொபைல் இருக்குது, உலகத்தில் எந்த மூலையில் என்ன விஷயம் நடந்தாலும் நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் இருக்கவங்க கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சில பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப பிஸியாக இருப்பேங்க, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வருவேன், வீட்டுக்கு வந்தவொடனே நான் வந்து படுத்து தூங்கிடுவேன் அப்படின்ட்டு சொல்கிறத நிறைய பேர் பார்க்கலாம். அப்படி இருக்கிறவங்க கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஒரு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்கு கூட பார்த்திங்கன்னா வெளியே போகலாம். இப்போலாம் நைட் டைமில் வெளியே போகிறது ரொம்ப சகஜமாயிடுச்சு. ஸோ அந்த வீட்டில் இருக்கவங்கள வந்து வெளியில் அழைச்சிட்டு போங்க, அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. நீங்களும் வந்து அவங்களோட பேச ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது வந்து மனைவியாக மட்டும்தான் இருக்கணும்னு இல்லைங்க, அப்பா அம்மாவாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்குன்னா கொஞ்சம் வாங்க வெளியே போகலான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே போயிட்டு பேசிட்டு வாங்க. அதை விட்டுட்டு ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்லலாம் பார்த்தீங்கன்னா யாரோ முகம் தெரியாத நபர்கிட்ட மணிக்கணக்காக சேட் பண்ணுறது, பேசுகிறது, நம்ம மனசில் இருக்க குறையெல்லாம் கொட்டி தீர்க்கிறது, அந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க.
அவங்கக்கிட்ட பேசும்போது நமக்கு வந்து ஒரு திருப்தி இருக்குமே தவிர அந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்போவுமே கிடைக்காது. அதுவே நம்ம குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசணுன்னா கண்டிப்பாக தீர்வு வந்து கிடைக்கும். சில பேர் வந்து இப்போ சொல்லுவாங்க, என்னோடய பிரச்சனையே என் ஃபேமிலி மெம்பர்ஸ் தாங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த அஞ்சு பாயிண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய தப்பு. நம்மளுக்கு depression வர்றதுக்கு பெரிய ரீசனே பார்த்தீங்கன்னா இந்த கம்பேரிசன் தாங்க. அவன் கார் வாங்கிட்டான், அவன் பைக் வாங்கிட்டான், அவன் வந்து பெரிய ஜாப் கிடச்சிச்சு, நானும் அவன் கூட தான் படித்தேன், அவன் கூடயே தான் இப்போ வேலைக்கு போனேன், கடைசியில் பார்த்தா அவன் என்னை விட பெரிய போஸ்டிங்க்கு போயிட்டான், நான் அப்படியே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எப்போவுமே இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி உங்களை ஒரு இறுக்கமான சூழ்நிலையிலே வச்சிட்ருப்பீங்க. அதுலேருந்து உங்களால் வெளியே வரவும் முடியாமல் போயிடும். தயவு செஞ்சு எப்போவுமே கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன வரும், நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், அதை எப்படி நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப ஸ்போர்ட்டிவாக நினைக்க ஆரம்பிங்க. தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. செகண்ட் பாயிண்ட், திருவள்ளுவர் சொன்ன மாதிரி சிரிச்சிட்டே இருங்க. துன்பம் வந்தாலும் சிரிங்க, சந்தோஷம் வந்தாலும் சிரிங்க, சிரிச்சிட்டே இருங்க. ஏங்க இப்படி சொல்கிறீங்க, என்னோடய கஷ்டத்தெல்லாம் சொன்னீங்கன்னா நான் சிரிச்சேன்னா என்னை பைத்தியம் தாங்க நினைப்பாங்க. அவங்க நினச்சா நினச்சிட்டு போகட்டும். ஆனால் அதை வந்து கஷ்டத்தை கூட ஒரு சிரிப்போடு எதிர்கொண்டீங்கன்னா அந்த கஷ்டம் உங்களை பார்த்து பயந்து ஓடிடும். அதை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்ததுன்னா உடனே என்ன பண்ணுவேன்னா, எனக்கு அழுக வர மாதிரி இருக்குது, இல்லை இந்த மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் உடனே காமெடி வீடியோஸ் பார்ப்பேன். அப்படின்னா யூடியூப்பில் அந்த காமெடி கிளிப்ஸு, ட்ரால் வீடியோ, அதாவது இன்னொருத்தரை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ட்ரால்லாம் பார்க்க மாட்டேன். ரொம்ப ஃபன்னாக இருக்கக்கூடிய ட்ரால்லாம் பார்த்துட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நான் வந்து அந்த கஷ்டத்தையே டோட்டலாக மறந்துடுவேன். மறந்துட்டு என்னாச்சு, நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருந்ததே அப்படின்னு நானே யோசித்து, ஓ இந்த பிரச்சனையால் தான் நான் கஷ்டப்பட்டேனா, ஸோ இப்போ என்ன அதுக்கு தீர்வு அப்படின்ட்டு அதை தான் யோசிப்பேனே தவிர திரும்பவும் வந்து டிப்ரெஷனுக்குள்ளே போக மாட்டேன். அதுக்கு எனக்கு மோஸ்ட்லி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த சிரிக்கிற விஷயந்தான். ஸோ அதனால் எப்போவுமே சிரிச்சிட்டே இருங்க. மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்ப்பு வந்து வச்சுக்காதீங்க. உங்கள் அப்பா அம்மா இருக்கலாம், உங்களோட ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை லவ்வராக இருக்கலாம், அக்கா தங்கச்சி, குழந்தைங்க யாராக இருந்தாலுமே அவங்க நமக்கு இதை பண்ணணும், அவங்க இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே எதிர்பார்ப்பை வச்சுக்காதீங்க. அது நடக்கலை அப்படின்னும் போது கண்டிப்பாக நமக்கு depression வரும். அதனால் எப்போவுமே எதிர்பார்ப்பு வந்து வச்சுக்காதீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் வந்து உங்களோட ஆப்போனண்ட்டுக்கு வந்து நீங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறீங்கன்னா அவங்களும் நமக்கு பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை தான் நீங்கள் பண்ணுறீங்க. அதாவது அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும், அவங்களுக்கு அந்த பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும், அன்றைக்கி அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணணும் வைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் தான் நினைக்கிறீங்க. அதனால் அவங்க அதை மாதிரி நினைக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும். அதாவது அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அவங்களுக்கு என்ன வருமோ அதை தான் அவங்களால செய்ய முடியும். அதை தாண்டி நம்ம அவங்கக்கிட்ட எதிர்பார்ப்பு வைக்கும்போது அது நமக்கு கிடைக்கலன்னும் போது நமக்கு கண்டிப்பாக depression வந்து வருங்க.
அதனால் எப்போவுமே எதிர்பார்ப்பை வந்து வச்சுக்காதீங்க. சப்போஸ் நமக்கு வந்து அந்த மாதிரி ஆசை இருக்குன்னா அதை முன்கூட்டியே சொல்லிவிடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து பர்த்டே அன்றைக்கி வரோன்னா கண்டிப்பாக நம்மளோட ஹஸ்பண்ட் மறந்துடுவாருன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனால் வேணுட்டுமே அவங்க மறக்கணும் மறக்கணும்னு நினச்சிட்டே இருந்து அதை ஒரு சண்டையாக வந்து வச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், நீங்கள் ஏதாவது விஷ் பண்ணீங்களா, ஏதாவது பண்ணீங்களா, அட்லீஸ்ட் ஒரு பூ வாங்கி கொடுத்தீங்களான்னு சொல்லிட்டு அவரை போட்டு டார்ச்சர் பண்ணி எடுத்துருவாங்க. அது ஒய்ஃபாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், ரெண்டு பேருமே காமனாக இந்த விஷயம் பொருந்தும். ரொம்ப டார்ச்சர் பண்ணி எடுத்துருவாங்க. ஒரு விஷாவது பண்ணியா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டாக இருந்தால் கேட்பார். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஏன்னா அவங்க வேலை டென்ஷனில் மறந்துடுவாங்கன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம பசங்கக்கிட்டேயோ அப்படி இல்லைன்னா அவர்கிட்டயே கூட இன்னும் ரெண்டு நாள் எனக்கு பர்த்டே வரப்போகுது, என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்ட்டு ஓப்பனாக கூட சொல்லிடலாம். அதை விட்டுட்டு நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவரையும் டார்ச்சர் பண்ணி நம்மளும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஐடியாங்க. நாலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பழகிக்கோங்க. இது மோஸ்ட்லி ஃபேமிலி மெம்பர்ஸால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைங்க. மோஸ்ட்லி வந்து கணவர் வந்து ஒய்ஃபை பார்த்து உனக்கு இது தெரியாது, உனக்கு இது வராது, உனக்கு சரியாக செலவு பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரொம்ப டிப்ரெஷன்லேயே வச்சுருப்பாங்க. எது ஒன்று கேட்டாலுமே நீ நீ இதெல்லாம் சொல்லாத, உனக்குலாம் இதெல்லாம் தெரியாது, போ போ வேலையை பாரு அப்படின்ட்டு ஒதுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒய்ஃப் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, என்ன நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாமல் அழுதுகிட்டே இருந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆகியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பெண்களை பார்த்துருக்கேன். அதனால் உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னால் போல்டாக ஆமாம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு ஓப்பனாக சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்களால வந்து பேச முடியாமல் போயிடும். ஏன் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறவங்களோட மோட்டிவ் என்னென்னா, உங்கள் வாயாலே உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல வைக்கிறது தான். நம்ம அந்த அவங்க எதிர்பார்க்குற விஷயத்த சொல்லிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு எந்த வேலையும் இல்லை, நமக்கு சண்டையும் வராது, நம்மளும் டிப்ரெஸ் ஆகாமல் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் கூட இதே பிரச்சனை தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் கூட உனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே டீமோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூவ் பண்ணால் கூட அதில் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சி அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க போல இருக்குது. அவங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து உனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்கன்னா, ஆமாம் எனக்கு தெரியாதுங்க, நீங்களே எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு பதிலுக்கு சொல்லிவிடு அப்படின்னேன். அதே மாதிரி அந்த பொண்ணும் பண்ணியிருக்கா போல இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து கம்முன்னு எழுந்து வெளியே போயிட்டார் போல இருக்குது. ஏன்னா அவங்க அவங்க வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க மனசளவில், ஓகே நம்ம வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம், இந்த பொண்ணுக்கு இது தெரியாது, நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோன்ற மாதிரி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பதில் சொல்லவும் தெரியல, என்ன பண்ணுறது. ஏன்னா அவங்களோட மோட்டிவ் ஃபுல்லாகவே இந்த பொண்ணுக்கு இது தெரியாது தெரியாதுன்றதை பதிய வைக்கணும். அந்த பொண்ணு ஆமாங்க எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லவே அதுக்கப்புறம் அவரால் பேச முடியல. அதுக்கப்புறம் அந்த மாதிரி சண்டே இப்போ வரதே இல்லை அப்படின்ட்டு என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். மாமனார் மாமியாராக இருந்தால் கூட சில டைம் இந்த மாதிரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேலை செய்கிற இடத்துலையே உயர் அதிகாரி கூட இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுவாங்க. எனக்கு தெரியாத விஷயம்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
அவங்களோட எண்ணம்லாம் என்னென்னா, நம்மளை விட இங்கே யாரும் பெருசு கிடையாது அப்படின்றத நமக்கு வந்து ப்ரூவ் பண்ணணும். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அந்த இடத்துல புத்திசாலித்தனமாக ஆமான்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கிட்டோன்னா நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம், அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. இல்லைன்னா நம்ம பண்ணக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய மிஸ்டேக் மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால் ஆமான்னு சொல்ல பழகிக்கோங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, நம்மளை ரொம்ப depression ஆகிறதுல இவங்களுக்கும் ஒரு பெரும் பங்கு இருக்குது. அதாவது நேபர் கூட ஏதாவது ஒரு சண்டை வந்துட்டாலோ இல்லை உறவினர்கள் கூட ஏதாச்சும் ஒரு சண்டை வந்துட்டாலோ நம்மளை வந்து டிப்ரெஷனில் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா, ஏன்னா நம்ம அவங்கள ரெகுலராக பார்க்குற மாதிரி இருக்கும். ரிலேட்டிவ்ஸ்னால் கூட பரவாயில்ல, நம்ம ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் தான் பார்க்க போகிறோம், செய்ய போகிறோம், அதனால் விட்டுருவோம். ஆனால் அந்த நேபர், அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டலாம் ஏதாவது சண்டை வந்துடுச்சுன்னா நம்மளால் வெளியே போக முடியாது. நம்ம அவங்க ஏதாவது ஒருத்தர்கிட்ட பேசினா கூட நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்களோ, இல்லைனா நம்ம எதனா வெளியே போகும்போது அவங்க ஏதாவது ஒரு ரியாக்ட் பண்ணால் கூட நம்மளை பார்த்து தான் பண்ணாங்களோன்ட்டு நம்மளே போட்டு போட்டு குழப்பிட்டு நம்மளை ஒரு மாதிரி டிப்ரெஷன்லேயே வச்சுருப்போம். ஸோ அந்த தப்பை மட்டும் எப்போவுமே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்து வீட்டுக்கார்கிட்ட சண்டை போடாதீங்க. தவிர்க்க முடியாமல் சண்டை போடுற மாதிரி வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்கள கவனிக்காதீங்க. இல்லைன்னா அது நம்மளை ரொம்ப வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கும். அவங்க வந்து நார்மலாக நம்மள மாதிரி ஒரு நார்மலாக இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. எப்போ பாரு நம்மளை சீண்டிகிட்டே இருப்பாங்க. நம்ம போகும்போது மூஞ்சை திருப்பிட்டு போவாங்க. ஒரு சிலர் எச்ச கூட துப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை பற்றி எல்லார்கிட்டையும் போய் பேசிகிட்டே இருப்பாங்க. நம்ம பதிலுக்கு அவங்கள மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா அசிங்கமாகிடும். தெரு ஃபுல்லாக நம்மளை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்க எது பண்ணாலும் கண்டுக்கூடாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இதுதான் அவங்களுக்கு பெரிய வலியை கொடுக்கும். நீங்கள் பதிலுக்கு ரியாக்ட் பண்ணோன்னு தான் அவங்க இவ்வளோ விஷயத்த பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் எந்த ரியாக்டும் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அவங்களே கொஞ்ச நாளில் சரியாயிடுவாங்க. இதுவே சொந்தக்காரராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க போகிற ஃபங்க்ஷனுக்கு இவங்க போக மாட்டாங்க, அவங்கள கூப்பிட்ருக்கீங்களா நான் வர மாட்டேன் அப்படின்னு உங்களை நீங்களே அவாய்ட் பண்ணிக்காதீங்க. நமக்கு வந்து ஃபங்க்ஷன் கூப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் முக்கியம். இவங்க வராங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே கண்டுக்காதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். இங்கே முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, அங்கே சுற்றி எது நடந்தாலும் நம்ம எந்த வேலைக்கு போயிருக்கோமோ அதை பண்ணிட்டு வர வேண்டியது தான் நம்ம வேலை. மற்றபடி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பார்க்குறாங்க, அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. நம்ம வேலையை நம்ம செஞ்சாலே நம்ம லைஃப் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கலாம். அந்த depression வந்து வராமலே போயிடும். இந்த டிப்ரெஷனை பற்றி பேசணுன்னா நிறைய விஷயங்களை சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே இந்த டிப்ரெஷனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்குன்னு தனியாகவே வீடியோ பண்ணலாம். அந்த அளவுக்கு டிப்ரெஷனால் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. நான் மேலே சொன்ன ஒரு சில விஷயத்த ஃபாலோ பண்ணாலே அந்த டிப்ரெஷனுக்குள்ளே நம்ம போகாமல் இருந்துடலாம். Okay friends, thank you for வாட்சிங்.